என்னம்மா சொல்ற? ஏன் இந்த கல்யாணம் வேண்டாமா?
மாப்பிள்ளை பையன் எப்ப பார்த்தாலும் ஒர்க்ல இருக்கிறப்போ போன் பண்ணி மொக்க போடுறார்.
சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறார். எனக்கு பிடிக்கல, இந்த கல்யாணம் வேண்டாம், நான் பண்ணிக்க மாட்டேன்னு உன் தங்கச்சி அடம் பிடிக்கிறாப்பா. நாங்களும் எவ்வளவோ சமாதானம் செஞ்சு பார்த்துட்டோம். வேற மாப்பிள்ளை பார்க்க சொல்றா, நீயே சொல்லு. நிச்சயதார்த்தம் முடிஞ்சதும் இப்படி சொன்னா எப்படிமா? அவளுக்கு என்ன திமிரா? நான் அவகிட்ட பேசி பார்க்கிறேன். அடுத்து தங்கைக்கு போன் போட்டேன். விஷயம் கேட்டதும் பிடிவாதமாய் மறுத்தாள். அவள் முடிவில் அழுத்தமாக இருந்தாள். கார்ப்பரேட் கம்பெனி, கை நிறைய சம்பளம் அவளை பேச வைக்கிறது. பெருமூச்சு ஒன்று விட்டேன். எனக்கு வசுசித்தி ஞாபகம் வந்தது. என் அம்மாவின் ஒரே தங்கை வசுந்தரா. நாங்கள் வசுசித்தி என்று கூப்பிடுவோம். தாத்தா பாட்டி இறந்ததும் எங்கள் வீட்டில் அடைக்கலம் வந்து சேர்ந்தாள். எனக்கும் என் தங்கைகளுக்கும் சாதம் ஊட்டி விடுவது, கதை சொல்வது என சகலமும் எங்கள் சித்திதான். எனக்கு கூடுதலாக என் சித்தியை மிகவும் பிடிக்கும். எல்லோரும் என்னை ரவி, குமாரு என கூப்பிடும்போது என் சித்தி மட்டும் என்னை பப்பு என கூப்பிடுவாள். காரணம் கேட்டால் கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிறதால அப்படி கூப்பிடணும் போல இருக்கு என்று சொல்லுவாள். மருதாணி கைகள், தாவணி பாவாடை, தலைமுடியை எப்பொழுதும் தாழ்ந்த சடை பின்னி அதில் ஒற்றை சரமாக முல்லைப்பூ வைத்துக் கொள்வாள். அது வாடியதும் அவள் ஏற்கனவே கட்டி வைத்திருந்த மற்றொரு சரத்தை வைத்துக் கொள்வாள். முகம் எப்பொழுதும் இரவு கூட பளிச்சென்று வைத்திருப்பாள். அது எனக்கு பிரியத்தை மேலும் கூட்டியது. அவள் மாலை நேரம் தவறாமல் கோவிலுக்கு செல்வாள். அவளுடன் நான் தான் கூட செல்வேன். தரிசனம் முடிந்ததும் தெப்ப குளத்தில் உட்கார்ந்து நிறைய பேசுவாள். அவளுக்கென்று இருக்கும் கனவுகளை ஆசை ஆசையாக சொல்வாள். மிக ரசனையாக பேசுவாள். அவள் பேச்சை கேட்கவே ஆசையாக இருக்கும். அவளுக்கு என் அப்பாவை கண்டாலே பயம். என் அப்பா வீட்டிற்கு வர இரவு 10 ஆகிவிடும். நாங்கள் சாப்பிடும் நேரத்தில் அந்த நிமிடங்களை என் சித்தி முழுவதும் ஆட்கொண்டு விடுவாள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களைப் போலவே அவர்கள் பேசுவது போல நடப்பது போல அப்படியே பாவனை செய்து காண்பிப்பாள். எங்களுக்கு சிரித்து புறையேறிவிடும். என் அப்பா வந்துவிட்டால் என் சித்தி இருக்குமிடம் தெரியாது. சத்தமில்லாமல் தான் பேசுவாள். சாப்பிட்ட பின் அவரவர் தூங்கச் சென்று விடுவார்கள். நானும் என் சித்தி மட்டும் மொட்டை மாடிக்கு செல்வோம். அவளுக்கு டிரான்சிஸ்டரில் இரவு நேரத்தில் மொட்டை மாடியில் பாட்டு கேட்க ரொம்ப பிடிக்கும். அவளைப் போல வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் ரசித்து வாழ்ந்ததை நான் இதுவரை பார்த்ததில்லை. மென்மையாய் செடியிலிருந்து பூக்களை பறிப்பாள். அவசரம் என்பதே அவளிடம் கிடையாது. பாட்டு பாடிக்கொண்டே சமையல் செய்வாள். நாசுக்காய் எப்படி சாப்பிடுவது என நான் அவளிடம்தான் கற்றுக்கொண்டேன். அவளும் அம்மா போலவே எல்லா வேலைகளும் செய்வாள். சமையல் செய்வதிலிருந்து பாத்திரம் விளக்கி, வீடு பெருக்கி, துடைத்து, கொல்லைப்புறம் சுத்தம் செய்து, துணிகளை துவைத்து என சகலமும் செய்வாள். கொஞ்சம் கூட முகத்தில் சலிப்பே தெரிந்ததில்லை. என் அம்மாவிடம் சொல்வேன், ஏம்மா சித்தியும் தானே வேலை செய்யறா, உன்னை விட அதிகமாவே செய்யறா, ஆனா நீ மட்டும் ஏம்மா சிடு சிடுன்னு இருக்கிற? உன் சித்திக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதான் அவளுக்கு எல்லாமே பதுவிசாத்தான் இருக்கும்.
ஒரு வரியில் முடித்து விடுவாள். ஆனால் என் சித்தி திருமணமானாலும் அப்படித்தான் இருப்பாள். ரசனை என்பது பிறவியிலேயே இருக்கும். எந்த ஒரு கஷ்டமான வேலையையும் ரசித்து வாழ்த்தல் என்பது யோகி நிலை. அந்த தன்மை என் சித்தியிடம் இருக்கிறது. அது எந்த காலத்திலும் சூழ்நிலையாலும் மாறாது என திடமாக நம்பினேன். அவளுக்கு திருமணம் ஆனதும் எப்படி வாழ்கிறாள் என பார்க்க வேண்டும் என ஆசையாக இருந்தது. ஆனால் திருமணம் அவள் வாழ்க்கையில் கைகூடாது என அப்பொழுது எனக்கு தெரிந்திருக்கவில்லை. எங்கள் வீட்டிற்கு எதிர் வீட்டில் மேலே ஓர் அறையில் கல்லூரி மாணவர்கள் தங்கியிருந்தனர். அதில் ஒருவன் என் சித்தியை அடிக்கடி பார்த்து கொண்டிருந்ததாக எனக்கு பட்டது. தெப்பக்குளத்தில் இருக்கும் பொழுது ஒரு நாள், சித்தி, நம் வீட்டுக்கு எதிரில் இருக்கிற பசங்கள்ல ஒருத்தன் அடிக்கடி உன்னையே பார்க்கிறான் தெரியுமா? சித்தி அவசரமாக மறுத்தாள். ஏய், என்ன நீ இப்படியெல்லாம் கேக்குற? வீட்டுல தெரிஞ்சா நம்மள ரெண்டு பேரையும் வெளியேவே விட மாட்டாங்க, புரிஞ்சுதா? சித்தி சொன்னாலும் அவள் மனதில் அப்படி ஒரு சந்தேகம் இருந்தது. அவள் வெளியே வரும்போதெல்லாம் பூமாலையே தோள் சேரவா பாட்டை டேப் ரெக்கார்டில் வைப்பான். இரவு மொட்டை மாடிக்கு சித்தி வரும்போது கண்மணி நில்லு காதலை சொல்லு காதல் கிளியே கோபமா பாடலும் ஒலிக்கும். அதற்காக சித்தி மொட்டை மாடி வருவதை தவிர்க்கவில்லை. கோவிலுக்கு செல்லும் போது பின்னாடியே வருவான். சித்தி சொன்னேன்ல, அங்க பாரு, நம்ம பின்னாடியே வர்றான், பேசாம வாடா பப்பு, என் பெயரை இழுத்தபடி வெட்கம் கலந்து சொன்னாள். ஆனால் கோபத்தில் சொல்வது போல் காட்டிக்கொண்டாள். ஒரு நாள் நான் பள்ளி விட்டு வரும் நேரத்தில் அவன் கூப்பிட்டான். இதை நான் எதிர்பார்த்ததுதான். என்ன படிக்கிற? 6th படிக்கிறேன். அது யாரு, உங்க அக்காவா? இல்ல இல்ல, என் சித்தி. பேரு என்ன? ரவிக்குமார். நான் வேண்டுமென்றே என் பெயரை சொன்னேன். அது இல்லடா, உன் சித்தி பேர் என்ன? சொல்ல மாட்டேன் என்று தலையாட்டியபடி வேகமாக வந்தேன். வந்ததும் என் சித்தியிடம் ரகசியமாக சொன்னேன். அவள் முகம் அப்படி சிவந்து நான் பார்த்ததே இல்லை. என் சித்தி இப்படி இருந்தது எனக்கு மிகவும் பிடித்தது. அவளது ரசனை அவளது அழகு போல அவள் காதலிக்கவும் வேண்டும். அந்த உணர்வையும் அவள் ரசிக்க வேண்டும் என ஆசைப்பட்டேன். ஒரு நாள் கோவிலில் சித்தியிடம் அவன் பேசிக் கொண்டிருந்தான். என்னை பார்த்ததும் அவனிடம் விடைபெற்று என்னை நோக்கி வந்தாள். சித்தி, அவன் என்ன கேட்டான்? ஒண்ணுமில்லடா, சிரிப்போடு சொன்னாள். சொல்லு சித்தி, சொல்லலைன்னா நான் போய் அவங்க கிட்டேயே கேட்டுடுவேன். எனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என துடிப்பு. என் பேரு கேட்டார், சொன்னேன் பப்பு. அவ்வளவுதானா? அவர் பேர் சொல்லியிருப்பாரே. பிரபுவாம். சிரித்தாள். அதன் பிறகு அவர்களின் சந்திப்பு தெப்பக்குளத்திலும் இரவு மொட்டை மாடியில் சைகை மொழியிலும் அவ்வப்போது என் மூலமாக கடித தொடர்பிலும் வளர்ந்து கொண்டிருந்தது. என் சித்தி அவன் பெயரை ரகசியமாக நோட்டில் எழுதி பார்த்து அதே வேகத்தில் அழித்தும் விடுவாள். அதில் அவளுக்கு ஒரு சந்தோஷம். தூங்காத வழிகள் ரெண்டு, உன் துணை தேடும் நெஞ்சம் ஒன்று. அதன் பின் இந்த பாடலை அடிக்கடி அவன் டேப்பில் ஒலிக்க ஆரம்பித்தது. வீட்டில் எல்லோரும் இருக்கும் நேரம் ரேடியோவில் இந்த பாடல் கேட்கும் போது நானும் என் சித்தியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு ரகசியமாக சிரித்துக் கொள்வோம். ஒரு நாள் எப்படியோ என் அம்மாவிற்கு விஷயம் தெரிந்துவிட்டிருந்தது.
என் சித்தியை காய்ச்சி வறுத்து எடுத்திருந்தாள். என்னை வெயிலில் முட்டி போடச் செய்தாள். இரு முட்டிகளும் வெயிலில் பழுத்த போதிலும் என் சித்தியை என் அம்மா திட்டியது என்னால் தாங்கிக்க இயலவில்லை. என் சித்தி அழுது பார்த்ததில்லை. பெற்ற அம்மா அப்பா இல்லாத போதிலும் ஒரு நாளும் சுய பச்சாதாபம் கொண்டதில்லை என் சித்தி. ஆனால் இப்பொழுது காதல் எல்லாவற்றையும் செய்யுமா? என் சித்தியை காதலை மறந்து விடும்படி என் அம்மா அழுதாள். மீறினால் தான் தற்கொலை செய்வதாகவும் மிரட்டினாள். என் சித்தி அமைதியானாள். அதன் பிறகு அவள் கோவில் செல்வதும் மொட்டை மாடி செல்வதும் தவிர்த்தாள். அவளின் இயல்பற்ற வாழ்க்கை பிடிக்கவில்லை எனக்கு. அவளுக்கு மாப்பிளை பார்ப்பதில் அம்மா துரிதமாக செயல்பட்டாள். ஒரு நாள் சித்தி என்னிடம் ஒரு கடிதம் கொடுத்து பிரபுவிடம் கொடுக்க சொன்னாள். எனக்கு அதில் என்ன எழுதியிருக்கும் என தெரியும். நான் அவளுக்கு தெரியாமல் கிழித்து போட்டுவிட்டேன். பிரபுவிடமும் வீட்டில் நடப்பதை கூறினேன். எப்படியாவது இவர்கள் இரண்டு பேரையும் சேர்த்து விட வேண்டும் என உறுதி கொண்டு எப்படி செய்யலாம் என கனவு கண்டேன். ஒரு நாள் சித்தியிடம், சித்தி, பிரபுவுக்கு இன்னையோட எக்ஸாம் முடிஞ்சதாம். இன்னைக்கு அவர் சாயங்காலம் உன்னை கோவிலுக்கு கண்டிப்பாக வர சொன்னார். உன்கிட்ட பேசணுமாம். ரெண்டு பேரும் எங்கேயாவது போயிடுங்க சித்தி. சப்பென்று என் கன்னத்தில் அறைந்திருந்தாள். புரியாம பேசாதடா ரவி, நான் போயிடுவேன். அப்புறம் உன் அம்மா நிலைமையை யோசிச்சியா? மாமா பயங்கர கோபக்காரர். அவருக்கு விஷயம் தெரிஞ்சா என்ன நடக்கும்னு நினைச்சு பாத்தியா? அக்கா என்னை கூட்டிட்டு வந்து இங்க வச்சுக்கிட்டதுக்கு நான் அவன் கூட ஓடிப்போனா அது துரோகம் ஆயிடாதா? அவளுக்கு செய்யற கைமாறு இப்படித்தானா சொல்லு? ரவி என்று அவள் என்னை சொன்னதில் அந்நியப்பட்டு போனேன். பின்ன எதுக்கு அவனை காதலிக்கணும்? இதெல்லாம் காதலிக்கும் போது தெரியலையா? உலகமகா பொது கேள்வி ஆகி போன இந்த கேள்வி எனக்கும் தோன்றியது. அதன் பிறகு பிரபு அடிக்கடி தென்பட்டான். அவன் என்னை கூப்பிடும் போது சித்தி அடித்த அறை ஞாபகத்துக்கு வரும். நிக்காமலேயே ஓடி வந்து விடுவேன். பின் ஒரு நாள் காணாமல் போனான். என் சித்தி வெகு சுலபத்தில் தன் இயல்புக்கு வந்தாள். நிஜமாகவே இயல்புக்கு வந்தாளா இல்லை அப்படி நடிக்கிறாளா எனக்கு புரியவில்லை. பெண்களை புரிந்து கொள்வதில் நிஜமாகவே கஷ்டம்தான்.
என் சித்திக்கு நிறைய மாப்பிளை பார்த்தாயிற்று. எதுவுமே கைகூடவில்லை. வரதட்சணையால் தட்டிக்கொண்டே போனது. வயது ஏற ஏற வரதட்சணையும் அதிகமாயிற்று. எங்களின் பள்ளி செலவுகள், வீட்டு செலவுகள், இதில் என் சித்தியின் கல்யாணத்துக்கு எதுவுமே பண்ண முடியாத இயலாமையில் என் அப்பா இருந்தார். என் சித்திக்கு மாப்பிளை பார்த்தல் படலம் மெல்ல குறைந்து அடியோடு நின்று விட்டிருந்த நேரத்தில் நாங்களும் வளர்ந்து விட்டிருந்தோம். எல்லோரும் படித்து சென்னையில் வேலையில் சேர்ந்து இங்கேயே வந்தோம். என் சித்தி மட்டும் எங்கள் ஊரிலேயே எங்கள் வீட்டில் தங்கிவிட்டிருந்தாள். ஏறக்குறைய நாங்கள் எவ்வளவு சுயநலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என புரிந்தது. என் அம்மாவிற்கு இப்பொழுதும் என் சித்தியின் முகத்தை பார்த்து பேச முடியாது. மனிதனின் எல்லா நல்ல கெட்ட குணங்களுடன் கூடவே குற்ற உணர்வையும் சேர்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தாள் என் அம்மா.
என் குடும்பத்தினர் சித்தியை பார்த்து வருடங்கள் ஆயிற்று. இங்கே வேலை பளு குடும்பம் என ஆன பிறகு ஊருக்கு செல்லும் வாய்ப்பு குறைந்து போனது. ஆனால் நான் மட்டும் ஒவ்வொரு வருடமும் போய் சித்தியை பார்த்து விடுவேன். சித்தியை போய் பார்க்க வேண்டும் என இருந்தது. வார இறுதியில் கிளம்பினேன். வீட்டை நெருங்கியதும் மனதில் துக்கம் தானாகவே அடைத்தது. வழக்கம் போலவே எதிர்வீட்டு மாடி அறையை என் கண்கள் தானாக பார்த்தது. கதவு திறந்ததும் சித்திக்கு இன்ப அதிர்ச்சி. பப்பு, என்னடா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? கண்களில் கண்ணீர் தேங்கியது. அவளது வறண்ட கைகளால் அழுத்தி பிடித்தாள். சும்மாதான் சித்தி, உன்னை பார்க்கணும்னு இருந்துச்சு, அதான் வந்தேன். சுருக்கங்கள் என் சித்தியின் முகத்தில் மெல்ல வருகை புரிந்தது கண்கூடாக தெரிந்தது. சூடாக டீயும் பக்கோடாவும் செய்து கொடுத்தாள். மதியம் சாப்பிட்டு விட்டு என் தங்கையின் கல்யாணம் பற்றி கேட்டாள். பணம் சம்பாதிக்கும் மமதையில் இவன் இல்லைன்னா என்ன, வேறொருவன் வராமலா போயிடுவான் என நினைக்கும் தங்கையின் எண்ணம் கல்யாணமே நடக்காமல் முதிர்கன்னியாக இருக்கும் என் சித்திக்கு வலிக்கும் என அதை பற்றி பட்டும் படாமல் சொன்னேன். ஆனால் அவளுக்கும் புரிந்தது. சித்தி, சாயங்காலம் கோவிலுக்கு போலாமா? பழைய பப்புவாக கேட்டேன். அவளும் ஆர்வமாக தலையாட்டினாள். பழையபடி மாயம் ஏதாவது நடந்து அவளின் ஒற்றை முல்லைச்சரம், பாவாடை தாவணி, மருதாணி, பளிச்சு முகம் என வந்துவிடக் கூடாதா என இருந்தது. கோவிலுக்கு செல்லும் பொழுது சித்தி கேட்டாள், ஏன் பப்பு, உன்னை ஒன்னு கேட்கட்டுமா? கேளு சித்தி. நீ சின்ன பையனா இருக்கிறப்போ ஒரு நாள் நீ சொன்னையே, பிரபு கூட ஓடி போக சொல்லி, ஞாபகம் இருக்கா? பேசாம நீ சொன்ன மாதிரி நான் அவன் கூட ஓடி போய் அவனையே கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல. சுரீர் என இருந்தது அவள் கேட்டது. அவளது மொட்டை மாடி டிரான்சிஸ்டர், அடுப்படி பாடல், தெப்பக்குள கற்பனை கதைகள், மருதாணி என அடுத்தடுத்து பின்னோக்கி சுழன்றது போல் ஒரு பிரம்மை. அன்று என் சித்தியை என் அம்மா தடுத்திடாமல் இருந்திருந்தால் அவளும் இப்பொழுது ஒரு குடும்பமாக வாழ்ந்திருப்பாளோ என்னவோ. என் சித்தி இருந்த இடத்தில் என் தங்கை இருந்திருந்தால் என் அம்மாவும் அப்பாவும் அவளை இப்படி கல்யாணம் செய்து வைக்காமல் இருந்திருப்பார்களா? வரன் அமையவில்லை, வரதட்சணை கொடுக்க முடியவில்லை என்று அப்படியே விட்டுவிட்டு இருப்பார்களா? என் அம்மாவின் மீதுதான் எனக்கு கோபமாக வந்தது. அன்று நான் பெரியவனாக இருந்திருந்தால் நிச்சயமாக என் சித்தியை அந்த பிரபுவிற்கு திருமணம் செய்து வைத்திருப்பேன். சுயநலம் பிடித்த இந்த உலகில் பாதிக்கப்படுவது என் சித்தி போன்ற அப்பாவிகள் மட்டும்தான். சித்தி என்னிடம் கேட்ட கேள்விக்கு நான் என்ன பேசுவதென்று தெரியாமல் அடிவாங்கிய மனதுடன் நடந்து சென்றேன்.